பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்றைய வகுப்பின் இரண்டாவது பாடம் ஃபضலுல் உதூஇ ஃபி ஷரீஅத்தில் முத்தஹ்ஹரா, சுத்தமான மார்க்கத்தில், தூய்மையான மார்க்கத்தில் ஒதுவின் சிறப்பை நாம் பார்க்க இருக்கின்றோம். இது மூன்றாவது பாகமாகும். மின் துரூசி அத்துர்ரி தஹபி ஃபி சிஃபத்தி உதூஇன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு ஒது செய்தார்கள் என்ற முறை தொடர்பாக தொகுக்கப்பட்ட நூலான அத்துர்ரு தஹபி என்ற நூலினுடைய மூன்றாவது பாடமாகும். لفضيلة العلامة المحدث الفقيه فوزي الآثري حفظه الله ورعاه அவர்கள் இந்த பாடத்தை நடத்தியிருக்கிறாங்க. அதனுடைய வீடியோ லிங்க் இங்கே இருக்குது. அதை நீங்கள் பார்த்து இன்னும் கூடுதலாக அரபு மொழியுடன் நாம் தெரிந்து கொள்ளலாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஃபத்லுல் உதூஇ ஃபி ஷரீஅத்தில் முத்தஹ்ஹரா, தூய்மையான மார்க்கத்தில் உதுவினுடைய சிறப்பு. فليس مجرد ما يتوضأ العبد وينتهي من الوضوء يحصل على هذه الأفضلية. ஒரு அடியான் வெறுமனமே ஒது செய்து அதை முடித்துட்டு அதன் மூலமாக இந்த ஒதுவினுடைய சிறப்பை பெற முடியாது. ஒரு அடியான் வெறுமனமே என்ன செய்கிறார்? ஒதுவை செய்கிறார். முஜர்ரதி மா யதவத்தஉல் அப்த், அடியான் ஒது செய்வதால் மட்டும், ஒதுவை ஆரம்பித்து அதை முடிப்பதால் மட்டும், ஒது செய்வதால் கிடைக்கும் அந்த சிறப்பை பெற முடியாது. பல் மாறாக யஜிபு, அடியான் மீது அவசியமாகும், ஐ யுவாஃபிக சிஃபத உதூஇன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒதுவினுடைய முறைக்கு ஒப்பாக தோதுவாக அதை போன்று செய்வது அவசியமாகும். லியஹ்சுல அலல் ஃபதீலத்தில் காதிமத்தி ஃபில் அஹாதீஸ், ஹதீஸ்களில் வரக்கூடிய சிறப்புகளை பெறுவதற்காக அடியான் நபியவர்கள் எப்படி ஒது செய்தார்களோ அந்த முறையில ஒது செய்ய வேண்டும். அப்படி செஞ்சாதான் அவருக்கு அந்த சிறப்பு கிடைக்கும். இல்லைன்னு சொன்னா அவர் வெறுமனமே ஒது செய்தார் என்ற நிலை மட்டும்தான் கிடைக்கும், அந்த சிறப்பு கிடைக்காது என்பதை இங்கு ஷேக் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஃபஸிஃபத்து உதூஇ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உதுவின் முறை சயத்தி திக்ருஹா இன்ஷா அல்லாஹ், அதை பற்றியான நினைவுபடுத்துதல் பின்னாலே வரும், அதை பற்றி கூறுதல் பின்னால் வரும். பில் ஃபராயித், உதுவினுடைய ஃபர்துகள், கட்டாய கடமைகள், வசுனன் சுன்னாக்கள், இவையெல்லாம் பின்னால் வர இருக்கிறது. ஹத்தா யஹ்சுல அலா ஃபதாயிலில் உதுஇ, உதுவினுடைய சிறப்புகளை பெறுவதற்காக நபி அவர்கள் கற்றுத்தந்த அந்த உதுவினுடைய முறை, அதனுடைய ஃபர்துகள் சுன்னாக்களை எல்லாம் கற்று அதை போன்று நாம் செய்ய வேண்டும். அதை போன்று அதற்கு தோதுவாக அதற்கு உடன்பட்டு நாம் செய்ய வேண்டும். ஃபல் உது அல்லதி ஃபீஹி பிதஉன், எந்த உதுவில் பிதஆக்கள் இருக்கின்றதோ, நபியவர்கள் கற்றுத்தராத மக்களால் ஏற்படுத்தப்பட்ட சடங்குகள் அல்லது செயல்கள் எந்த உதுவில் காணப்படுகிறதோ, அதே போல ஒமின் அஹாதீசி தஈஃப, தஈஃபான ஹதீஸுகள் அடிப்படையில் செய்யப்படுகிறதோ அந்த ஒதுவானது, வநாகிஸின் மேலும் குறைபாடு உள்ள ஒதுவானது, ஃபஹுவ கைரு மக்பூல், அது ஏற்றுக்கொள்ளப்படாது. இப்ப பித்ஆக்கள் உள்ள ஒதுவும், தஈஃபான ஹதீஸுகளை கொண்டு செய்யப்படும் ஒதுவும், குறைபாடுகள் உள்ள ஒதுவும் அது ஏற்றுக்கொள்ளப்படாது. அதற்கான ஆதாரம் ஹதீஸ் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் ஹதீஸ் ஆதாரமாக இருக்கிறது. அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மன் அஹ்தத ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு, நம்முடைய கட்டளையில் அதில் இல்லாததை யார் ஒருவர் புதிதாக ஏற்படுத்துவாரோ, ஃபஹுவ ரத், அது மறுக்கப்பட்டதாகும். அஹ்ரஜஹுல் புகாரியு ஃபி ஸஹீஹிஹ் வ முஸ்லிமுன் ஃபி ஸஹீஹிஹ். வர்ரிவாயத்துல் உஹ்ரா, மற்றொரு அறிவிப்பில், மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா, நம்முடைய கட்டளை இல்லாத ஒரு செயலை யார் செய்வாரோ, ஒரு அமலை, ஒரு வணக்கத்தை யார் செய்வாரோ, ஃபஹுவ ரத், அது மறுக்கப்பட்டதாகும். அல்லகஹல் புகாரி ஃபி ஸஹீஹிஹ் வஅஸ்னதஹா முஸ்லிமுன் ஃபி ஸஹீஹிஹ். அப்ப ஃபல்லாஹு அல்லாஹு தஆலா லா யக்பலு மா இல்லா மா ஷரஅஹு லின்னாஸ், எதை மக்களுக்கு அவன் மார்க்கமாக வழிகாட்டியிருக்கின்றானோ அதை தவிர மற்றவைகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான்.
எனவே ஃபலிதாலிக் உதுஉ கஸீரின் மினன் நாஸ் பாத்திலுன். எனவே பெரும்பாலான மக்களின் உதுவானது வீணானதாகும். அதை தொடர்ந்து வபித்தாலி ஸலாத்துஹும் பாத்தில, அவர்களுடைய தொழுகை வீணானதாகும். ஏனென்றால் லிஅன்னஹும் ஜஹலு அஷ்ஷரீஅத, மார்க்க சட்டங்களை கற்றுக்கொள்ளாமல் அறிவினர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். ஜஹலு அறியாமலேயே இருக்கிறார்கள், கற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்கள். அஷ்ஷரீஅத்த மார்க்கத்தையும், வஹ்காம தஹாரத்தி வஸ்ஸலாத்தி சுத்தத்தின் ஒதுவினுடைய சட்டங்களையும் தொழுகையினுடைய சட்டங்களையும் பெரும்பாலான மக்கள் கற்றுக்கொள்ளாமல் அறியாமையிலேயே இருக்கின்ற காரணத்தினால் அறியாமையின் அடிப்படையில் செய்யப்படும் ஒதுவும் அவர்களுடைய தொழுகையும் வீணானதாகும். மிக முக்கியமான ஒரு செய்தியாகும். ஏன்னா இன்னைக்கு நம்மளில் பெரும்பாலானவர்கள் தொழுகையினுடைய சட்டங்களை ஒதுவினுடைய சட்டங்களை கற்றுக்கொள்வது கிடையாது. அல்லாஹ் பாதுகாப்பான. அவங்க உம்மா வாப்பா சொல்லி கொடுத்ததை வைத்து அப்படியே பின்பற்றி செய்யக்கூடிய நிலைகளை பார்க்கிறோம். அது சரியானதாக இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த முறையில கற்றுக் கொடுத்தாங்கன்னு சொன்னா அது ரைட்டு. அப்படி அல்லாத வேறொரு முறையாக இருக்குமேயானால் அது பாத்தில், அது வீணானதாகும். எனவே வலா யகூல் அஹதுன், யாரும் இப்படி சொல்ல முடியாது, அன்ன ஹாஉலாஇல் கத்ரா யஸ்தஹீலு ஐ யுப்திலு அல்லாஹு உதுஅஹும் வ ஸலாத்தஹும், ஐ யுப்தில அல்லாஹு உதுஅஹும் வ ஸலாத்தஹும். யாரும் இப்படி சொல்ல முடியாது. அதிகமான மக்கள் அவங்க வந்து சுன்னாவுக்கு மாற்றமாக ஒது செய்கிறாங்க. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த முறை பிரகாரம் அவங்களுடைய ஒது இல்லை, அவர்களுடைய தொழுகையும் இல்லை. ஆனா அதிகமான மக்கள் அப்படிதான் செய்யறாங்க. அதிகமான மக்கள் அப்படி செய்கின்ற காரணத்தினால் அல்லாஹு தஆலா அவர்களுடைய அமல்களை, ஒதுவை, சலாவை வீணாக்க மாட்டான் என்று சொல்வது ஒருபோதும் சாத்தியமாகாது. யாராலும் அப்படி சொல்ல முடியாது. வலைஸ நதுரு இலா கஸ்ரத்தின் நாஸ், அதிகமான மக்களை நோட்டமிட வேண்டும் என்பது கிடையாது. அதிகமான மக்களை பார்க்க வேண்டும் அல்லது வகில்லத்திஹிம் குறைவான மக்களை பார்க்க வேண்டும் என்ற நோட்டமிடுதல் மார்க்கத்தில் இல்லை. அதிகத்தையோ குறைவையோ பார்ப்பதல்ல மார்க்கம் சொல்லக்கூடிய நிலை. وَإِنَّمَا عَلَى ஷரீஆ, மார்க்கத்தில் சொல்லப்படும் வணக்க வழிபாடுகள் என்பது ஷரீஆவிற்கு உடன்பட்டதாக இருக்க வேண்டும், மார்க்கம் காட்டித்தரக்கூடிய முறையில் இருக்க வேண்டும். எனவே ஃபயஜிபு இத்திபாஉ நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ குல்லி அம்ரின், அனைத்து காரியங்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவது அவசியமாகும். நபி அவர்களை பின்பற்றாமல் செய்யக்கூடிய செயல் பாத்தில், அது வீணானதாகும், அது ஏற்றுக்கொள்ளப்படாது. இல்ல அப்படி இல்லைன்னு சொன்னா எதற்காக லிமாதா புஇத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லின்னாஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு தூதராக எதற்காக அனுப்பி வைக்கப்பட்டார்கள்? அவர்களை பின்பற்ற வேண்டும் என்பதற்காகத்தானே அனுப்பி வைக்கப்பட்டார்கள். அப்ப மக்கள் பின்பற்றவில்லை என்று சொன்னால் அவர்களுடைய வணக்கம் எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்? வயகூலு லஹும், நபி அவர்கள் மக்களை பார்த்து கூறுகிறார்கள், சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, என்னை எவ்வாறு நீங்கள் தொழ கண்டீர்களோ அதே போல தொழுங்கள். வயகூலு லஹும், மக்களுக்கு நபி அவர்கள் கூறுகிறார்கள், ஹுது அன்னி மனாசிகக்கும், என்னிடமிருந்து உங்களுடைய கிரிகைகளை கற்றுக்கொள்ளுங்கள், எடுத்துக்கொள்ளுங்கள் என்று. வஅலா ஹாதா, இதன் அடிப்படையில் ஃபஇன்ன கைரன் நாஸ், மக்களில் மிக சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் அல்லதீன அலல் அத்தர், ஹதீஸின் அடிப்படையிலும் சஹாபாக்கள் எவ்வாறு அந்த ஹதீஸை பின்பற்றினார்களோ அதன் அடிப்படையில் செயல்படக்கூடிய மக்கள்தான் மக்களில் சிறந்தவர்கள். ஹும் அல்லதீன யஹ்சுலு லஹும் ஹாதிஹில் ஃபதீலா வகைருஹும் லா யஹ்சுலு லஹும் தாலிக். அஹ்லுல் அத்தர், குர்ஆனையும் சுன்னாவையும், குர்ஆன் சுன்னாவை எவ்வாறு சஹாபாக்கள் பின்பற்றினார்களோ அந்த வழியில் பயணிக்கக்கூடிய அஹ்லுல் அத்தர் தான் இந்த சிறப்புகளை பெற்றுக்கொள்வார். அவர்கள் அல்லாதவர்கள் இந்த சிறப்பை பெற்றுக்கொள்ள முடியாது. என்னென்ன சிறப்புகள்? உதுவுக்கு கிடைக்கக்கூடிய சிறப்புகள் என்னென்ன? முதலாவது சிறப்பு, அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார், இதா தவத்தஅல் அப்து அல் முஸ்லிமு அவில் முஃமினு, முஸ்லிமான அல்லது முஃமினான ஒரு அடியார் ஒது செய்தால், ஃபகஸல வஜ்ஹஹு, ஒது செய்யும் போது தன்னுடைய முகத்தை அந்த முஸ்லிமான அல்லது முஃமினான அடியார் கழுவுகிறார். அப்படி கழுவினால் ஹரஜ மின் வஜ்ஹிஹி, அவருடைய முகத்திலிருந்து வெளியேறி விடுகிறது, குல்லு ஹதீஅத்தின் நஸர இலைஹா பிஐனைஹி மஅல் மா, தன்னுடைய கண்களினால் பார்த்த பார்வையின் பாவங்கள் அனைத்தும் சென்று விடுகின்றன அந்த தண்ணீருடன், முகத்தை கழுவிய தண்ணீருடன் சென்று விடுகின்றன. அவ்வல்லது மஅ ஆஹிரி கத்ரில் மா, தண்ணீரினுடைய கடைசி துளியுடன் சொட்டுடன் சென்று விடுகின்றன. ஃபைதா கஸல யதைஹி, முஸ்லிமான முஃமினான் அந்த அடியான் தன்னுடைய கையை கழுவினால் ஹரஜ மின் யதிஹி, அவருடைய கையிலிருந்து வெளியேறி விடுகிறது குல்லு ஹதீஅத்தின், அனைத்து பாவங்களும். கான பதஷத்ஹா யதாஹு மஅல் மா அவ் மஅ ஆஹிரி கத்ரில் மா, அவருடைய கை பிடித்து செய்த பாவமான செயலின் பாவங்கள் சென்று விடுகின்றன கையை கழுவிய தண்ணீருடன் அல்லது கையை கழுவிய தண்ணீரின் கடைசி சொட்டுடன், துளியுடன். ஃபைதா கஸல ரிஜ்லைஹ், அந்த முஸ்லிமான அல்லது முஃமினான அந்த ஆண் அடிமை, ஆண் மட்டும் அல்ல பெண்ணாக இருந்தாலும் எல்லாரையும் எடுத்துக்கொள்ளும், ஒரு பெண்ணாக உள்ளவங்களும் சரி ஆணாக உள்ளவங்களும் சரி, முஸ்லிமாக இருக்கிறாங்க முஃமினாக இருக்கிறாங்கன்னு சொன்னா அவங்க உது செய்யும் போது தன்னுடைய இரு கால்களை கழுவினால் ஹரஜத் குல்லு ஹத்தீஅத்தின் மஷத்ஹா ரிஜ்லாஹ் மஅல் மா, கால்கள் நடந்து செய்த பாவங்கள் அனைத்தும் சென்று விடுகின்றன. மஅல் மா, காலை கழுவிய தண்ணீருடன், அவ்வல்லது மஅ ஆஹிரி கத்ரில் மா, காலை கழுவிய தண்ணீரின் கடைசி துளியுடன் சொட்டுடன் சென்று விடுகின்றன. ஹத்தா எந்த அளவிற்கு என்று சொன்னால் யஹ்ருஜ நகிய்யம் மின துனூப், பாவத்திலிருந்து தூய்மையானவராக அவர் வெளியேறி வருகிறார். சிறு சிறு பாவங்கள், பெரும் பாவங்களாக இருந்தால் அவர் தௌபா செய்ய வேண்டும். இது சிறு சிறு பாவங்கள்லாம், நம்ம செய்த சிறிய சிறிய பாவங்கள்லாம் ஒதுவின் மூலமாகவே, இந்த ஒரு ஒது இந்த இபாதாவின் மூலமாகவே என்னை மன்னித்து விடு என்று பாவ மன்னிப்பு கேட்காமலேயே அல்லாஹு தஆலா மன்னிப்பை கொடுத்து விடுகிறார். அஹ்ரஜஹு முஸ்லிமுன் ஃபீ ஸஹீஹிஹ், இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ், இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லாஹ் போன்ற முஹத்திஸூன்கள் இந்த ஹதீஸை வெளியிட்டிருக்கிறாங்க. ஃபீ சுனனிஹி வஅஹ்மது ஃபில் முஸ்னத், இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லாஹ் முஸ்னதில் இந்த ஹதீஸை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஃபஹாதிஹில் ஃபதீலா, இந்த சிறப்பு தஹ்சுலு லிமன் வாஃபக சிஃபதி வுதுஇன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒதுவின் முறைக்கு ஒப்பாக அதை போன்று செய்தவருக்குத்தான் இது கிடைக்கும்.
இரண்டாவது சிறப்பு. وعن أبي هريرة رضي الله عنه, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்னஹு சமிஅ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய செய்தியை தான் கேட்டதாக அறிவிக்கிறார்கள். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இன்ன உம்மதி யுதஅவுன யௌமல் கியாமா, என்னுடைய உம்மத்தினர்கள் மறுமை நாளில் அழைக்கப்படுவார்கள். குர்ர முஹஜ்ஜலீன் மின் ஆசாரில் உது, உதுவினுடைய அடையாளத்தினால் கால்களும் முகங்களும் வெண்மையானவர்களாக இருக்கும் நிலையில் அழைக்கப்படுவார்கள். ஃபமன் இஸ்ததாஅ மின்கும், உங்களில் யாருக்கு முடியுமோ, ஐ யுதீல குர்ரதஹு, தன்னுடைய வெண்மையை நீளப்படுத்த யாருக்கு முடியுமோ, ஃபல்யஃஅல், அவர் செய்து கொள்ளட்டும் என்று சொன்னார்கள். அஹ்ரஜஹுல் புகாரி ஃபீ ஸஹீஹி வ முஸ்லிமுன் ஃபீ ஸஹீஹி. அல் குர்ரத்து அப்படின்னு சொன்னா பயாதுன் ஃபி வஜ்ஹில் ஃபரஸ், குதிரை முகத்தில் இருக்கக்கூடிய வெண்மை. அப்படியே குதிரை முகத்துல அந்த வெண்மை இருக்கும்போது அப்படி பளபளன்னு இருக்கும். வத்தஹ்ஜீல் என்றால் பயாதுன் ஃபி அர்ஜுலில் ஃபரஸ், குதிரை காலில்களில் இருக்கக்கூடிய வெண்மையாகும். அப்ப நோக்கம் என்னன்னு சொன்னா, மோமினான அடியார்களுக்கு ஒது செய்த அந்த கால் மற்றும் முகத்தினுடைய பகுதிகள் வெண்மையாக இருக்கும். வஹாத நூர், இந்த பிரகாசம், يجعله الله للمسلمين الحريصين على صفة وضوء النبي صلى الله عليه وسلم. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு ஒது செய்தார்கள் என்ற முறையை அறிந்து செய்வதில் ஆர்வத்துடன் ஈடுபட்ட செயல்பட்ட முஸ்லிம்களுக்கு அல்லாஹு தஆலா இந்த பிரகாசத்தை ஏற்படுத்துகிறார். வ இல்ல, அப்படி இல்லை, நபி அவர்களுடைய ஒதுவை கற்றுக்கொள்வதில் விருப்பம் கொள்ளல, அப்படி செய்யல, வ இல்ல கைருஹும், அவர்கள் அல்லாதவர்கள், ஃபலைஸ லஹும் இல்லா ظுல்மத்து ஃபீ வுஜூஹிம், அவர்களுடைய முகங்களில் இருளுதான் இருக்கும். அல்லாஹ் பாதுகாப்பார், நஊது பில்லாஹ். எனவே ஒது செய்யும் போது நிறுத்தி நிதானத்துடன் அழகாக நபி அவர்கள் கற்றுத்தந்த முறையில் செய்ய வேண்டும். அன் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, கடைசியான ஆதாரம். அன் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ரஅய்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம தவத்தஅ மிஸ்ல வுதுஇ ஹாதா.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பார்த்தேன். நான் இப்போது உங்களுக்கு எவ்வாறு ஒது செய்து காட்டினேனோ அதே போல ஒது செய்ததை நான் பார்த்தேன். தும்ம கால, பிறகு கூறினார்கள், மன் தவந்தஅ ஹகதா, நபி அவர்கள் நான் எப்படி உங்களுக்கு ஒது செய்து, அதாவது இந்த ஹதீஸ் என்னன்னு சொன்னா முதல்ல அதை விளங்கி கொட்டா விளங்கினால் இலகுவா நமக்கு புரிய வரும். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க ஹலீஃபாவாக இருக்கும்போது தாபிஉன்களுக்கும் இதர மக்களுக்கும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஒதுவை கற்றுக் கொடுக்குறாங்க. பாருங்க, ஒரு ஹலீஃபா கற்றுக் கொடுக்குறாங்க, சுன்னாவை கற்றுக் கொடுக்குறாங்க. இப்படிதான் நாம இருக்கணும், சுன்னாவை கற்று மக்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். அப்படி கற்றுக் கொடுத்த பிறகு இப்படிதான் நபி அவர்கள் ஒது செய்து காட்டினார்கள். இப்படிதான் நபி அவர்கள் ஒது செய்ததை நான் பார்த்தேன் என்று சொல்லிவிட்டு நபி அவர்கள் கூறிய கூற்றை கூறுகிறார்கள். மன் தவந்தஅ ஹகதா, யார் இவ்வாறு ஒது செய்வாரோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பி, அவர் முன்னால் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிடும். வகானத் ஸலாத்துஹு வமஷ்யுஹு இலல் மஸ்ஜித் நாஃபிலத்தன், அவருடைய தொழுகையும் அவர் பள்ளிக்கு நடந்து செல்வதும் நாஃபிலத்தன் உபரியானதாக, உபரியான வணக்கம் செய்த நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அஹ்ரஜஹு முஸ்லிமுன் ஃபீ ஸஹீஹி. இமாம் ஷேக் ஃபௌசி பின் அப்துல்லா ஹஃபிஸஹுல்லாஹ் கூறுகிறார்கள், வன்துர், பார், கைஃப யுஅல்லிமுன் நாஸ் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சிஃபத வுதுஇன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்களுக்கு எப்படி நபி அவர்கள் செய்த ஒதுவின் முறையை கற்றுக் கொடுக்கிறார்கள் என்பதை பார். வயுபய்யினு லஹும் உதுஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மேலும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்களுக்கு நபி அவர்களின் ஒதுவை விவரிக்கிறார்கள். ஹத்தா யஹ்சுலு அலல் ஃபதீலதி ஹாதிஹி, இந்த சிறப்பை அவர்கள் பெறுவதற்காக வேண்டி விவரித்து கூறி காட்டுகிறார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி அவர்கள் கற்றுத்தந்த ஒது செய்யும் முறையை நாம் கற்று அதை போல செய்ய வேண்டும். அதை பிள்ளைகளுக்கும் மற்றவர்களுக்கும் நாம் கற்பிக்க வேண்டும். ஒது என்ற வணக்கத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய இந்த சிறப்புகளை அறிந்து இந்த சிறப்பை நான் பெற வேண்டும் என்ற பேராவலுடன், ஹிர்சுடன், ஆசையுடன் செயல்படக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு உதவி செய்வானாக.
سبحانك اللهم بحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. ஒரு நிமிடங்கள் தாமதிக்கப்படும். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கேட்கலாம். சந்தேகங்களுக்கு தெளிவு கொடுக்கப்படாது, அது நாளைக்கு தான் கொடுக்கப்படும் இன்ஷா அல்லாஹ்.